சென்னை K.K.நகர் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் ஒப்பந்த ஊழியர்கள் தங்களுடைய குடும்பத்தினரோடு கலந்து கொண்டனர். இந்த தர்ணா போராட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தும் கோரிக்கைகளான மின் வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிர்வாகமே நேரடியாக தினக்கூலி வழங்கிடவும், நிரந்தர தன்மை வாய்ந்த பணியிடங்களில் இரண்டாண்டுகளில் 480 நாட்கள் பணி முடித்த ஒப்பந்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்திடவும், அரசாணை 950 நாள் 8.8.1990 படி தடை செய்யப்பட்ட 19 இடங்களில் பணி செய்திடும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திடவும், 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வலியுறுத்தியும் மின் வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்கள் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
நிரந்தரம் செய்ய மறுப்பது ஏன்?
நிரந்தரம் செய்ய மறுப்பது ஏன்?
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
நிரந்தரம் செய்ய மறுப்பது ஏன்?
நிரந்தரம் செய்ய மறுப்பது ஏன்?
தமிழக அரசே, தளபதி அரசே.
தமிழக அரசே, தளபதி அரசே.
தமிழக அரசே, திமுக அரசே.
தமிழக அரசே, திமுக அரசே.
சொன்னது யார்? சொன்னது யார்?
சொன்னது யார்? சொன்னது யார்?
தமிழக அரசே, தளபதி அரசே.
தமிழக அரசே, தளபதி அரசே.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரையும்.
ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரையும்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசே, தளபதி அரசே.
தமிழக அரசே, தளபதி அரசே.
தமிழக அரசே, திமுக அரசே.
தமிழக அரசே, திமுக அரசே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்.
ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்.
அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்.
அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
ஒப்பந்த ஊழியர் போராட்டம்.
ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டம்.
நிரந்தரத்திற்கான போராட்டம்.
நிரந்தரத்துக்கான போராட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு.
வாழ்க.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு.
வாழ்க.
எப்படி ரெண்டாவது மின்சார வாரியம்? எப்படி சார் ரெண்டாவது மின்சார வாரியம்? ஒப்பந்த தொழிலாளிகளுடைய ஒர்க்கு அதுல சரிபாதி அளவுக்கு இருக்கிறது. எங்க நைட்ல பீஸா உட்காருவாங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒத்துப்பீங்கன்ட்டு தான் திருப்பி திருப்பி சொல்றோம். பல இடங்கள்ல பிரச்சனை வருதுங்க நிர்வாக தொழில் நிரந்தர தொழிலாளிக்கு. என்னன்னு அந்த செக்ஷன்ல விசாரிக்க போனா.